இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். எனில் இந்த சிவன் கதை உங்கள் வாழ்க்கையையும் மாற்றக்கூடும். இப்ப ஆரம்பிக்கிறது. சிவனை சோதித்த அந்த மனிதனின் கதை. தமிழ்நாட்டின் தெற்கு பகுதியில் இருந்த ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமம் மிகவும் அமைதியானது. காலையில் கோழி கூவும் சத்தமும் மாலையில் மண் வாசனையும் அந்த ஊரின் அடையாளம். அந்த கிராமத்தில் வாழ்ந்தவன் கண்ணன். அவன் வயது 35. ஆனால் அவன் முகத்தில் தெரிந்த சோர்வு 50 வயது மனிதனைப் போல இருந்தது. காரணம் ஏழ்மை, வேலை இல்லாமை, குடும்ப பொறுப்பு, உடல்நலக் குறைவு கொண்ட அம்மா, அவனை மட்டுமே நம்பி வாழும் மனைவி லக்ஷ்மி. கண்ணன் ஒவ்வொரு நாளும் காலை 5 மணிக்கு எழுந்து தன் வீட்டின் அருகிலிருந்த சிவன் கோவிலுக்கு செல்வான். அங்கே உள்ள சிவலிங்கம் முன்பு அமைதியாக நின்று கண்களை மூடி பிரார்த்தனை செய்வான். சிவா, இன்று மட்டும் என்னை விட்டு போகாதே. இன்று மட்டும் ஒரு வேலை கிடைக்கட்டும். இன்று மட்டும் எங்க அம்மாவுக்கு மருந்து வாங்க பணம் கிடைக்கட்டும் என்று அவன் தினமும் சொல்வான். அவன் நம்பிக்கை ஒருபோதும் குறையவில்லை. அவன் மனதில் ஒரு நம்பிக்கை, சிவன் அவனை கைவிட மாட்டார். ஆனால் வாழ்க்கை எப்போதும் நம்பிக்கை போல அமைதியாக இருக்காது. ஒரு நாள் காலை அவன் வேலை தேடி 3 வீடுகளுக்கு போனான். 3 இடங்களிலும் அவனை நிராகரித்தார்கள். ஒரு வீட்டில் ஒருவர் கேலி செய்தார். சிவன் உன்னை காப்பாத்துவாராம் இல்லையா? போய் அவரை கேள். அந்த வார்த்தை கண்ணனின் மனதை குத்தியது. அவன் எதுவும் சொல்லாமல் திரும்பி வந்தான். அந்த மாலை வீட்டிற்கு வந்தபோது அவன் அம்மா மூச்சுவிட சிரமப்பட்டு கொண்டிருந்தாள். லக்ஷ்மி கண்களில் கண்ணீர். மருந்து வாங்கணும், பணம் இல்ல என்றாள். அந்த நொடியில் கண்ணனின் மனம் உடைந்தது. அவன் நம்பிக்கை குலைந்தது. அவன் கோவிலுக்கு ஓடினான். கோவில் காலியாக இருந்தது. மழை மேகம் சூழ்ந்திருந்தது. அவன் சிவலிங்கம் முன் நின்று கோபத்தில் கத்தினான். நான் உன்னை நம்புறேன், ஆனா நீ என்னை கேட்கவே இல்ல. நீ உண்மையிலே இருந்தா நாளைக்கு எனக்கு ஒரு அடையாளம் காட்டு என்று அவன் சபதம் செய்தான். அந்த நேரத்தில் கோவில் விளக்கு திடீரென ஆடியது. மணி மெதுவாக ஒலித்தது. ஆனால் கோபத்தில் இருந்த கண்ணன் அதை கவனிக்கவில்லை. அந்த இரவு அமாவாசை. முழு இருள். கண்ணன் தூங்க முடியாமல் படுத்திருந்தான். அவன் மனதில் குழப்பம். அவன் கண்கள் மெதுவாக மூடியன. அவன் ஒரு கனவு கண்டான். அவன் வீட்டின் வாசலில் ஒரு முதிய பிச்சைக்காரன் நின்றிருந்தார். வெள்ளை முடி, நீண்ட தாடி, கையில் ஒரு தண்டம். அவர் மெதுவாக சொன்னார், நாளை காலை நான் வருவேன். அந்த குரல் மிகவும் அமைதியானது. கண்ணன் திடீரென விழித்தான். அவன் இதயம் வேகமாக துடித்தது. இது சாதாரண கனவா என்று அவன் நினைத்தான். அடுத்த நாள் காலை வாசலில் தட்டும் சத்தம். கண்ணன் கதவை திறந்தான். அவன் கண்கள் விரிந்தன. நேற்று கனவில் பார்த்த அதே முதியவர். அவர் மெதுவாக சொன்னார், மகனே, கொஞ்சம் சாப்பாடு கொடு.
கண்ணனின் மனதில் உடனே கோபம் எழுந்தது. நான் கடவுளை கேட்டேன், பிச்சைக்காரன் வந்துட்டாரே என்று அவன் உள்ளுக்குள் சினந்தான். லக்ஷ்மி மெதுவாக சொன்னாள், கொஞ்சம் கஞ்சி இருக்கு, கொடுக்கலாமே. ஆனால் கண்ணன் கத்தினான், நமக்கு போதாது, அவருக்கு எப்படி கொடுக்க? முதியவர் அமைதியாக கண்ணனை பார்த்தார். அந்த கண்களில் ஒரு கருணை இருந்தது. அவர் மெதுவாக சொன்னார், நான் உன்னை பார்க்க வந்தேன். கண்ணன் அதை புரிந்து கொள்ளவில்லை. அவன் கதவை மூடினான். மாலை நேரம். கண்ணனின் அம்மாவின் நிலை மோசமடைந்தது. டாக்டர் வந்து பார்த்து, இரவு கடினம் என்றார். கண்ணன் வீட்டின் வெளியே வந்து அழுதான். அந்த நேரத்தில் அவன் முன்னால் மீண்டும் அந்த முதியவர் நின்றிருந்தார். இம்முறை அவர் சிரிக்கவில்லை. அவர் கேட்டார், இன்னும் என்னை அறியலையா? கண்ணன் கோபத்தில் கல்லெறிந்தான். அடுத்த நொடியில் அந்த முதியவர் காணாமல் போனார். அந்த இரவு கண்ணன் உடைந்தான். அவன் கோவிலுக்கு ஓடினான். சிவா, நீ இருந்தா காட்டு என்று அழுதான். அந்த நேரத்தில் கோவில் முழுவதும் ஒளி பரவியது. அவன் முன் அதே முதியவர் தோன்றினார். ஆனால் இம்முறை அவர் சாதாரண மனிதர் இல்லை. அவரின் பின்னால் பிரகாசம். மூன்றாவது கண் திறந்தது. ஜடையில் நிலா, கையில் திரிசூலம். அவர்தான் சிவன். சிவன் மெதுவாக சொன்னார், நான் இரண்டு முறை உன் வாசலில் வந்தேன். நீ என்னை விரட்டினாய், நீ என்னை சோதித்தாய். ஆனால் நான் உன் கருணையை சோதித்தேன். கண்ணன் தரையில் விழுந்து அழுதான். மன்னிச்சிடு சிவா என்றான். சிவன் சொன்னார், நம்பிக்கை மட்டும் போதாது, கருணையும் வேண்டும். கடவுளை காண விரும்பினால் மனிதனை அன்புடன் பாரு. அந்த ஒளி மெதுவாக மறைந்தது. காலை கண்ணனின் அம்மா மெதுவாக கண்களை திறந்தாள். மூச்சு சீரானது. டாக்டர் ஆச்சரியப்பட்டார். சில நாட்களில் கண்ணனுக்கு வேலை கிடைத்தது. வாழ்க்கை மெல்ல மாறியது. ஆனால் கண்ணன் ஒருபோதும் மறக்கவில்லை. கடவுள் நேரில் வரமாட்டார். அவர் மனித வடிவத்தில் வருவார்.